பௌர்ணமி அன்னைக்கு கோவிலுக்கு போறது கிரிவலம் வர்றது யாகங்கள் செய்கிறது இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அன்னைக்கு நிலவுனுடைய பூரணமான சக்தி இந்த பிரபஞ்ச சக்தியோட கலந்து இந்த பூமிக்கு இறங்கும் அந்த கோவில்களில் இருக்கும் பொழுது அந்த சக்தி பல மடங்காக பெருகி நாம் அங்கே போகும் பொழுது நமக்குள்ளேயும் அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கிறதாலே கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வீகமான சக்திகளை நம்ம உடம்பு என்ன பண்ணோம் உள்வாங்கிக்கும் கிரகிச்சிக்கும் அதுக்காக தான் பௌர்ணமி அன்னைக்கு விசேஷமான பூஜைகளை செய்யறது ஆக பௌர்ணமி அன்னைக்கு ஒரு யாகம் பண்ணும் பொழுது ஒரு பூஜை பண்ணும் பொழுது ஒரு மந்திரங்களை சொல்லும் பொழுது வழக்கமாக நாம் சொல்கிறத விட பல மடங்கு சக்தி அதிகம் அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு விசேஷம் அப்படின்னு வச்சது நிலவுனுடைய பூரணமான சக்தியோட பிரபஞ்ச சக்தியையும் ஒவ்வொரு கோவிலும் உள்வாங்கி அந்த சக்தியை அங்க போற ஒவ்வொருத்தருக்கும் வெளிப்படுத்தும்